ஆண்டவரையே தொழுவோம் பரலோகம் பூலோகம் பாதாளம் எனப்பட்ட இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறோம் நீதி உள்ளதுமாய் உன்னதமுமாய் நேசிக்கத்தக்கதுமாய் இருக்கிற சர்வேசனுடைய திருச்சித்தமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவதாக ஓ நித்திய கடவுளே சர்வ வல்லபரை தேவரீருடைய மகிமை பரலோகத்தின் மேலும் அடங்கத்தக்கதல்லவே இதோ தேவரருடைய இரக்கம் நிறைந்த பாதார விந்தத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை கடை கண்ணால் நான் அதிக வணக்கத்துடன் சர்வ சக்தி உடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த கன்னி தயாரிடத்திலும் பரிசுத்த சமணசுக்கள் அச்சிஷ்டவர்களிடத்திலும் மோட்சவாசிகளிடத்திலும் சிந்தனை வாக்கு கிரியைகளால் கட்டிக்கொண்ட கொண்ட கொடூர பாவங்களை சங்கீர்த்தனம் செய்கிறேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் நான் என் சிந்தனையாலும் வாக்கினாலும் கிரியையினாலும் தேவரிருடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவரிருடைய கோபாக்கினியை என் பேரில் திருப்பிக் கொண்டிருக்கபடியினாலும் மகா உருக்கத்தோடு மனம் நொந்து அழுது கஸ்திப்படுகிறேன் தங்களை தாங்களே தவத்தால் ஒடுக்கி பாவங்களுக்கு உத்தவ மனசாபம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டிக்கொண்ட பாவங்களை எல்லாம் தேவரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்துக்காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரிற்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்புக்கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே மகா மகாதயாளத்தால் எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் மத்தியஸ்தராய் தந்தீர் இவர் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு ரத்த வெள்ளத்தை சொரிந்து உயிர் விட்டு பரலோகத்திலே தேவரருடைய பரிசுத்த நீதி சலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற ஏற்படுத்தியிருப்பதால் அவர் மூலம் பாவிகளாகிய எங்களுக்கு நித்திய இலைப்பாட்சி கிடக்கும்படி செய்திருக்கிறீரே இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அச்சிஷ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் தேவரிடத்தில் இரக்கத்தையும் தயையையும் பெற எனக்கு நியாயம் உண்டு மகிமை பொருந்திய பரலோக பூலோக ஆண்டவரே என் பேரில் இறக்கம் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான் வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்திரு சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனசாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அழைக்க கடவது ஆமேன் மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் உள்ளாக இருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளில் இருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க நன்றியறிந்த சோஸ்திரம் புரிகிறேன் ஓ என் ஆண்டவரே தான் என் சிருஷ்டிகர் பட்சமுள்ள என் பாதுகாவலர் என் ஜீவியத்தின் முடிவானவர் என் இறக்கையின் மேலான சம்புரனார் ஆகையால் தேவரீர் திருமுகத்தில் பாய்கிற சதாகால சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தைக் கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இலைப்பாட்சி அடைய செய்திரு தேவரிற்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து துதியும் சோசிரமும் நமஸ்காரமும் செய்ய நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ராளத்தில் இலைப்பாற நித்திரை செய்யவும் தேவரர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக் கொள்ள தேவரீரை நான் இனிமேல் தேவரருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரிற்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் உமது திருவுலச் செயலின் விதி என்னை காக்கவும் உமது பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு கண்விழிப்பாய் இருக்கவும் செய்திடலும் தேவரீர் அப்படி சித்தம் கூர்ந்தால் நான் நாளுக்கு நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன் ஆமேன் கிருபை தயாளம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதா பிதாவாகிய அச்சிஸ்டர் சுசியப்பரே தேவரீரே மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று அச்சிஸ்டர் தெரசாமால் நிச்சயத்ததாக நினைத்திருலும் என் அன்புள்ள தகப்பனாரே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன் பெருமூச்சு தெரிந்த அழுது பாவியாயிருக்கிற நான் உமது தயாளத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன் மிகவும் இரக்கமுள்ள பிதா பிதாவாகிய அச்சிஸ்ட பரே குறையும் தகுதியுமற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரராய் கேட்டு கிருபை புரிந்தருளும் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்ரா சுவாமி முத்து பெற்ற செவேரியாரருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து ஜனங்களை திருச்சபையிலே அழைத்து அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உயிர்ந்த மாதிரிகளை அனுசரிக்க அனுகிரகம் செய்திடலோம் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் சேசுநாதனுடைய திருமுகத்தை பார்த்து தந்துடலும் ஆமே நம்புங்கள் ஜெபியுங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நம்புங்கள் ஜெபியுங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் பரிந்துரைப்பார் எல்லாம் வல்லவ நடத்தி வைப்பார் பதுவை புனித பரிந்துரைப்பார் எல்லாம் வல்லவ நடத்தி வைப்பார் நம்புங்கள் செபியுங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நம்புங்கள் செபியுங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் மனச்சுமையோ பாரங்களோ புடர்பிணியோ ஊனங்களோ மனச்சுமையோ பாரங்களோ புடர்பிணியோ ஊனங்களோ பதுவை புனிதர் பரிந்துரைப்பார் எல்லாம் வல்லவ நடத்தி வைப்பார் பதுவை புனிதர் பரிந்துரைப்பார் ல்லாம் வல்லவ நடத்தி வைப்பார் நம்புங்கள் செபியுங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நம்புங்கள் செபியுங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் யரங்களோ சோதனையோ வேதனையோ துன்பங்களோ புயரங்களோ சோதனையோ வேதனையோ பதுவை புனிதர் பரிந்துரைப்பார் எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார் பதுவை புனிதர் பரிந்துரைப்பார் நடத்தி வைப்பார் நம்புங்கள் ஜெபியுங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நம்புங்கள் ஜெபியுங்கள் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் திருவெளிப்பாடு பதினொன்று மூன்று நான் என் சாட்சிகளுள் இருவரை அனுப்புவேன் அவர்கள் சாக்கு உடை உடுத்தி ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாளும் இறைவாக்குறைப்பார்கள் எனக்கு அன்பானவர்களே எதிர்கிறிஸ்து உலகை ஆட்சி செய்யும் காலத்தில் கடவுள் தாம் தேர்ந்து கொண்ட யூத மக்களை மீட்க இரண்டு இறைவாக்கினர்களை பூமிக்கு அனுப்புவார் அவர்கள் யூதர்களுக்கு ஆயிரத்து இருநூற்று அறுபது நாட்கள் இறைவாக்குறைப்பார்கள் கடவுள் அந்த இரு இறைவாக்கினர்களுக்கும் வல்லமையை கொடுப்பார் இதனால் அவர்களால் மழை பொழியாதவாறு வானத்தை அடைக்க முடியும் தண்ணீரை இரத்தமாக மாற்ற முடியும் இன்னும் பல பாதைகளால் மண்ணுலகை தாக்க முடியும் அவர்கள் ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாட்கள் இறைவாக்கு உரைத்தபின் எதிர்கிறிஸ்துவால் கொல்லப்படுவார்கள் அவர்களுடைய பிணம் மூன்றரை நாட்கள் எருசலேம் வீதியில் கிடக்கும் பின்னர் அவர்கள் உயிர் பெற்று எழுந்து விண்ணகம் செல்வார்கள் அதை பார்ப்பவர்களை பேரச்சம் ஆட்கொள்ளும் அந்த இரு இறைவாக்கினர்களின் வார்த்தையை கேட்டு யூதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டு மீட்பை பெற்றுக்கொள்வார்கள் எதிர்கிறிஸ்து ஆட்சி காலத்தில் வருகையில் கைவிடப்பட்டவர்கள் இயேசுவை தெய்வமாக ஏற்று எதிர்கிறிஸ்துவின் முத்திரையை தங்கள் நெற்றியிலோ வழக்கையிலோ பொருத்தாமல் அவனை எதிர்த்து நின்று இரத்த சாட்சிகளாக மறித்தால் விண்ணகம் சொல்லலாம் ஆனால் எதிர்கிறிஸ்து ஆட்சி காலத்தில் இயேசுவுக்காக வைராக்கியத்தோடு பரிசுத்தமாக வாழ்வது இயலாத காரியமாக இருக்கும் ஏனெனில் வருகையிலே பரிசுத்த ஆவியானவர் போய்விடுவார் நமக்கு துணை செய்ய யாரும் இருக்க மாட்டார்கள் தூய ஆவியானவர் இருக்கின்ற இந்த காலத்தில் தூய்மையாய் வாழ்வது கடினம் என்றால் தூய ஆவியானவர் இல்லாத காலத்தில் தூய்மையாய் வாழ்வது மிக மிக கடினம் எனவே இப்போதே மனமாறி இயேசுக்காக வாழ்ந்து வருகையிலே செல்வதுதான் சால சிறந்தது ஜெபிப்பமாக அன்பு தந்தை இந்த பிள்ளையை கண்ணின்மணி போல காத்து வழி நடத்தும் இவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தியும் உள்ளத்து விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றும் ஆண்டவரே வருகையிலே இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் எடுத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்

பெருங்கள் பிதாவும் சோதனவர்க்கும் பூகட்சியோடு வெற்றியாக்கும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூயக்கும் அழவியாத சம புகழ்ச்சி என்றோன் தேவன் வாழ்கவே வாணி நின்று அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப மீதுமாக இறைவாய் இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரி வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ मरिया कोटि अवतम तिरि तुइ मय कोटि अरि तिरसू से